திருக்குறளை அச்சடித்து பெரியார் பரப்பினார். பல்லாயிரக்கணக்கில் அச்சடித்து மக்களிடம் பரப்புகிறார். ஆரணா விலைக்கு திருக்குறளை போட்டு அனுப்பிவிட்டார். அப்புறம் கணக்கு பார்க்கிறார்கள், அது அஞ்சனா தான் அடக்கம் ஆகுது. ஜனா என்பது முப்பத்தஞ்சு காசு முப்பது காசு தான் அடக்கமாகிறது. பெரியார் கணக்கு போட்டு அடுத்த நாள் அறிக்கை விடுகிறார், நாங்கள் ஆரணா விலை போட்டு முகவர்களுக்கெல்லாம் அனுப்பி இருக்கிறோம், அடக்க விலையை பார்த்தபோது ஐந்தனாவாகத்தான் இருக்கிறது. எனவே முகவர்கள் தயவு செய்து ஐந்தனாவுக்கு விற்குமாறும் வாங்குகிறவர்களும் ஐந்தனா என்று கேட்டு வாங்குமாறும் தெரிவித்துக் கொள்கிறேன்னு எழுதுறார். ஒரணா அதிகமாக போனால் ஒருவேளை திருக்குறளை வாங்காம விட்டுருவானா? இது எல்லாம் மக்களிடம் போய் சேர வேண்டும், பரவலாக போய் சேர வேண்டும் என்ற ஆர்வம் தான். அப்போல இலக்கியங்களாக கம்பராமாயணத்தையும் பாரதத்தையும் படித்துக் கொண்டிருந்தவனுக்கு திருக்குறளை பற்றிய ஒரு அறிமுகத்தை, நான் திருக்குறளை பற்றி முள்ளம் ஏற்றிட்டாரா, திருக்குறளை மலம் என்று சொன்னார் என்று இந்த மலங்கள் பேசி கொண்டிருக்கிறார். அவர் சொன்னது கம்பராமாயணத்தை சொன்னார். கம்பராமாயணம் தங்கத்தட்டில் போட்டு அமேதியத்தை, அவர் சொல் அமேத்தியம் என்பதற்கு தேடி பார்த்தாலும் தெரியுது மலம் என்று பொருள். அப்படிதான் எழுதியிருக்காரு. இவன் கண்டுபிடிச்சிட்டாங்க அதுக்கு விளக்கம் போட்டு. அமேத்தியத்தை கொடுத்தால் சாப்பிட்டு விடுவோமா என்று கேட்கிறார். தங்கத்தட்டில் தான் வச்சு கொடுக்குறான், அதுக்காக சாப்பிட முடியுமா?